ஊத்துக்காடு எல்லையம்மன் ஆலயத்தில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு இரண்டாயிரம் பக்தர்களுக்கு வர்த்தக காங்கிரஸ் திருவள்ளூர் மாவட்ட துணைத் தலைவர் கோபால் குடும்பத்தார் அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர். பூந்தமல்லி அருகே குமரன் சாவடி பகுதியில் எழுந்தருளியிருக்கும் புகழ்பெற்ற ஊத்துக்காட்டு எல்லையம்மன் ஆலயத்தில் ஆடி மாத திருவிழா கடந்த ஒரு வார காலமாக வெகுவிமரிசையாக நடைபெற்று வருகிறது. திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து கோவிலுக்கு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்த வண்ணம் இருக்கும் சூழலில் கோவில் நிர்வாகம் மட்டுமின்றி பக்தர்கள் பலரும் அன்னதானம் வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் திருவள்ளூர் மாவட்ட வர்த்தக பிரிவு துணைத் தலைவர் கோபால் ஏற்பாட்டில் கோவில் பக்தர்கள் இரண்டாயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக வர்த்தக பிரிவு மாநில துணைத் தலைவர் கொண்டலதாசன், வர்த்தக பிரிவு திருவள்ளூர் மாவட்ட தலைவர் தாயுமானவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினர். இதில் இமயவர்மன், சேகர், ராஜன், வேல்விழி, ஜெய்சங்கர், பிரியா, ரவிபாரதி, பிரியா, திவ்யா, செல்வம், ரமேஷ், லாரன்ஸ், மோகன், குமார், நடராஜன் மற்றும் கோபால் குடும்பத்தினர் பங்கேற்று அன்னதானம் வழங்கினர்.